வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்த yogi பாபு. வீட்டை முற்றுகையிடுவோம் என விஜய்க்கு எச்சரிக்கை. இரண்டாவது முறையாக சென்சார் செய்யப்பட்ட விஜயின் The GOAT திரைப்படம். கங்குவா திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி ஒத்திவைப்பு. கங்குவா திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி ஒத்திவைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சிறுத்தை சிவா இயக்கத்தில் Surya நடிக்கும் திரைப்படம் கங்குவா முப்பத்தி எட்டு மொழிகளில் த்ரீ டி மற்றும் ஐமேக்ஸ் தொழில்நுட்பத்தில் பேன் இந்தியா திரைப்படமாக உருவாகியுள்ளது. அக்டோபர் பத்தாம் தேதி கங்குவா வெளியாக இருந்த நிலையில் அதே நாளில் ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் வெளியாவதால் கங்குவா திரைப்படத்தை ஒத்திவைக்க படக்குழு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாவது முறையாக சென்சார் செய்யப்பட்ட விஜய் நடித்துள்ள The GOAT திரைப்படம். விஜய் நடித்துள்ள The GOAT திரைப்படம் இரண்டாவது முறையாக தணிக்கை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. முன்னதாக யு ஏ சான்றிதழ் படத்தின் ரன்னிங் டைம் இரண்டு மணி நேரம் ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் என கூறப்பட்டது. தற்போது படத்தின் ரன்னிங் டைம் மூன்று மணி நேரம் மூன்று நிமிடங்கள் எனவும் ஏழு காட்சிகளை நீக்க சென்சார் போர்டு உத்தரவிட்டதாகவும் தெரிகிறது. The GOAT திரைப்படம் இரண்டு பாகங்களாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வீட்டை முற்றுகையிடுவோம் என விஜய்க்கு எச்சரிக்கை. தவெக கட்சி கொடி தொடர்பான சர்ச்சை விஜய்க்கு மீண்டும் தலைவலியை கொடுத்துள்ளது. வி எம் கே கொடியை விஜய் தனது கட்சியில் பயன்படுத்துவதாக முக்குலத்தோர் புலிகள் கட்சி தலைவர் சரவணன் குற்றம் சாட்டியுள்ளார். மற்ற மொழி படங்களை காப்பி அடிப்பதை போன்று கொடியை விஜய் காப்பி அடித்துள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். விஜய் டி வி கே கொடியின் நிறத்தை மாற்றவில்லை என்றால் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்த yogi பாபு. tamil சினிமாவில் பிரபலமான காமெடியன்களில் ஒருவராக இருப்பவர் yogi பாபு. அவரிடம் நடிகர் Ajith தீண்டாமையை கடைபிடித்ததாக யூடியூபர் ஒருவர் பேசிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக வேதாளம் படப்பிடிப்பில் yogi பாபு மற்றும் மொட்டை ராஜேந்திரன் அமர்ந்திருக்கையில் Ajith போட்டோ எடுப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை yogi பாபு தற்போது சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.